ஊர் நீங்கள்? யாருக்கு ஃபீஸ் கட்டணும்? பூவி பிரசாத்தா? எனக்கு என்ன படிக்கிறீங்க? என்ன படிக்கிறீங்க? நீங்கள் என்ன படிக்கிறீங்க புவி? என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க. ஸ்கூலுக்கே, ஸ்கூல் அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட்டுறேன். படிப்புக்குன்னு சொல்கிறீங்க, ஸ்கூல் அக்கௌண்ட்டு ஸ்கூலுக்கே போட்டு விட்டுறேன். எந்த ஸ்கூல் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்கூல் நீங்கள், இப்போ காலேஜுங்கிறீங்க. என்ன படிக்கிறீங்க காலேஜில்? அதான் காலேஜ் என்ன படிக்கிறீங்க? இவ்வளோ நேரம் ஒரு திருமண வீட்டு ரேடியோ சவுண்டு ஆன் பண்ண முடியாமல் இருந்துச்சு. இப்போ தான் மியூட்டை எடுத்து விட்டேன். எல்கேஜி படிக்கிறேன். சாரே, நீங்கள் வராமல் ஒன்றும் முடியலப்பா. சாக்லேட் போட்டு விடணுமா? போட்டு விட்றேன், போட்டு விட்றேன். பாப்பா, சவுண்டு கேட்குதாயா? ரேடியோ சவுண்டு எதுவும் கேட்குதா? ஹாய் பத்மினி அக்கா, இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம், மாலை வணக்கம் சாரை. தமிழில் தமிழில் போடுப்பா.
சாரிக்குட்டி, வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஊட்டியில் போய் ஏப்பா ஆப்பிள் வாங்கணும்? வந்துட்டேன் அக்கா. ஊட்டியில் போய் ஏன் ஆப்பிள் வாங்கணும்? ரேடியோ சவுண்டு கேட்குதா? இன்னைக்கு நான் மதியானம்லாம் வீடியோவும் போடல, லைவும் போடல. சிரித்தால் சிரி, அப்புறம் அழுதா? ரொம்ப சிரிக்க வைக்கிறியா என் அக்காவை, குட்டி பிள்ளை. அழுதா பப்பாளி பழமாக. ஓ, சரி, பாக்கியம் கிரியேஷன் போடுவோமா? ரொம்ப நேரம் இந்த லைவை மியூட்லேயே போட்டு வச்சிருந்தேன். கோவப்பட்டா கொய்யாப்பழம். ஓகேப்பா, ஓகேப்பா. இன்னொரு தடவை படிக்கட்டுமா? ஆ.